எல்லாருக்குமே all in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தோட அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான நாளில் நாளைக்கு நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை உங்கள் கையில் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதிட்டாலே போதுமா, உங்கள் கையில் எக்கச்சக்கமான பணம் சேர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையாக அடையும். நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத பற்றி சொல்கிறேன். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம்னாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அப்படிங்கிறது கஷ்டத்தை நீக்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, அதாவது வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்களாகத்தான் இருக்குது. இந்த அமாவாசை மாதிரியான நாட்களில் பிரபஞ்ச சக்தி அதிக அளவு இருக்கும். இப்படிப்பட்ட பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமாக நமக்கு 100% பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இன்னமுமே விசேஷமானது சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தோட அமாவாசை நாளில் தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதாக சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த 2024வது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தோட அமாவாசை சனிக்கிழமை நாளோட, அதுவும் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த நாளில் உங்களுக்கு பரிகாரங்களை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கேன். முடியாத கஷ்டத்தில் இருக்கிறவங்க, உதவி கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறவங்க இருக்கிறவங்க, தெய்வமே துணை, யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக இதை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சாலே போதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக துணை இருக்கும். உங்கள் கஷ்டம் தீர்றதுக்கான வழிகள் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும். இது கார்த்திகை அமாவாசைக்கான முதல் பரிகாரமாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது இரண்டாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சை இப்படி நீங்கள் எழுதுனா போதுங்க.
உங்களுடைய தலை தெறிக்க உங்களுடைய பிரச்சனைகள் ஓடிவிடும். பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கேன். அடுத்த பரிகாரங்களையும் சொல்கிறேன். பணவசியத்துக்கான பரிகாரம் ரொம்ப ரொம்ப ரகசியமான முறையில் நாளைய நாளில் நிலைவாசலில் நம்ம சில விஷயத்தையும் பண்ணணுங்க. அதை பற்றியும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதனால நம்மளுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வருங்க. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் நமக்கு கிடைச்சி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறி தன தானியங்கள் சேர்றதுக்கும் 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ஒரு சந்தேகம் வரும், இப்படி எத்தனை பரிகாரங்களை சொல்லி இருக்கீங்களே, பரிகாரத்தை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. உங்களுக்கு எந்த பரிகாரத்தை செய்கிறதுல விருப்பம் இருக்கோ, எந்த பொருள் உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். 2-3 பரிகாரத்தை சேர்த்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா இது உங்கள் சூழ்நிலையை பொறுத்து. உங்ககிட்ட அந்த பொருள் இருந்ததுன்னா, உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தாராளமாக செய்யலாம். இதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. சரி, இந்த வீடியோ பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு திட்டு இறப்பு திட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், வெளியில் இருந்தும் செய்யலாம், சொந்தக்காரவங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் ட்ராவல்ஸ் பண்ணக்கூடிய சமயத்தை கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாமல் பொதுவாக உங்கள் வீட்டுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பரிகாரத்தை செய்கிறதுக்கு ஆரம்பிக்க இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னே இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையில் எழுத வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எழுதுறதுக்கு நமக்கு பேனா, ஸ்கெட்சு போன்ற மார்க்கர் இது வந்து தேவைங்க. ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். ரெட் கலரில் இருக்கணும். பேனாவை இந்த மாதிரி பரிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது ரெட் கலரு.
இங்கே வரக்கூடிய பேனா உங்களுக்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா. அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பேனாவை ரெட் கலர் எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. முக்கியமாக இந்த பரிகாரத்துக்கு தேவையானது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு இன்றைக்கி செய்கிறேன், நிச்சயமாக எனக்கு நல்ல பலன் கிடைக்குங்கிற மன உறுதி உங்களுக்கு வேணும். இப்படிப்பட்ட மன உறுதியும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் வேலையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா அமைதியான மனநிலையில் நீங்கள் படுத்து தூங்குற இடத்துல உட்கார்ந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. இந்த மாதிரி மூச்சை உள்ளே இழுக்கும்போது நேர்மறை ஆற்றல், அதாவது இறை சக்தி உங்களுக்குள்ளே போகிறதாகவும், மூச்சை வெளியே விடும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்களும் உங்கள் மூக்கு வழியாக வெளியில் வர்ற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது இன்னமுமே பெட்டரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்படி மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடும்போதும் அப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய மாதிரி சிம்பிள் வந்து நான் உங்களுக்கு இப்போது ஸ்க்ரீனில் காமிப்பேன். அது மாதிரியான சிம்பிளை வந்து நீங்கள் போடணும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு தெளிவாக போட்டு காமிச்சிருக்கேன் ஸ்க்ரீனில். இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதணும். அப்படி எழுதும்போது தான் உங்களுக்கு அதனுடைய பலன் வந்து நல்லா கிடைக்கும்.
இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கிற மாதிரியே தாயாரோட சிம்பிளை உங்கள் இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சிக்கோங்க. சிம்பிள் பற்றி ஏற்கனவே நான் உங்களுக்கு நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடியது பவர்ஃபுல்லான சிம்பிள். இப்போது இந்த சிம்பிளை லெஃப்ட் ஹேண்டில் இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் கட்டக்கூடிய இடத்துல நீங்கள் இதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பருங்க. இப்போ நான் அந்த ஏஞ்சல் நம்பரும் கீழே எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, 2918 ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பரும் தாயோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி இந்த சிம்பிளையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் பிரச்சனை, வறுமையும் தீரும். நல்ல ஒரு பணவரவும் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி இந்த சிம்பலையும் அந்த நம்பரையும் எழுதினதுக்கு அப்புறம் உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசு உருகி பண வரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எப்பவும் போல் தூங்க காலையில் எழுந்திருச்சு உங்கள் கைகளில் இந்த சிம்பிள் வரைஞ்சி வச்சிங்கன்னா இல்லையா அதையே சேர்த்து எழுதிக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துகிறேன். இந்த சிம்பிளை நீங்கள் வந்து எழுதுறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது உடனே வந்து கிடைக்கும். எப்போதுமே வந்து ஒரு செயல்களை வந்து முழு நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு அதனுடைய பலன் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.